அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த ப்ளூடூத்து FM MP3 ஒரு ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ண போகிறோம். இதுக்கு Power Supply வந்து 0 to 1 ampere transformer எடுத்துக்கிறோம். இதுக்கு ஒரு ஆம்பிளிஃபையர் வேணும். 6283 IC, சிங்கிள் ஐசி stereo. இந்த அசம்பிள் போர்டே வந்து 80 ருபீஸ் தான். இப்போ இதுக்கு இந்த ஹீட் சிங்க்கு, இந்த மவுண்டிங் இதெல்லாம் கொடுத்துட்றாங்க. இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த போர்டுலேயே வந்து நமக்கு இந்த 4 டயோடும் இந்த ரெக்டிஃபையர், இந்த கெப்பாசிட்டரும் இதிலே இருக்குது. இப்போ இதுவேல நம்ம ட்ரான்ஸ்ஃபார்மர் கொடுத்தாலே இது வந்து அப்படியே 12 வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணி இந்த ஆம்பிளிஃபையர் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். அதனால் இப்போ இந்த ஆம்பிளிஃபையர் யூஸ் பண்ணுறோம். மாடியூலுக்கு 5 வோல்ட் Power Supply தான் இங்கே கொடுக்கணும். 5 வோல்ட் Power Supply கொடுக்கறதுக்கு ஒரு 7805 ரெகுலேட்டர் ஐசி ஒன்று யூஸ் பண்ணுறோம். இப்போ இது எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணுறதுக்கு எப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஹைலம் சீட் எடுத்துக்கிறோம். இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் இந்த பக்கம் ரெட்டு ஒயர் இருக்குது, இங்கிட்ட க்ரீன் ஒயர் இருக்குது. இது எது ப்ரைமரி எது செகண்டரி அப்படின்னு செக் பண்ணணும். அப்படி செக் பண்ணுறதுக்கு மல்டிமீட்டர் எடுத்துக்கிறோம். மல்டிமீட்டரை வந்து நம்ம இந்த கண்டினியூ மோடில் வச்சுக்கிட்டு இப்போ இதில் இந்த செகண்டரி இந்த ரெட்டு ஒயரை முதல்ல பார்க்குறோம். பாருங்கள், இதில் ஆல்மோஸ்ட் ஷார்ட் காமிக்குது. அப்போ இது லோ ஓம், இதுதான் செகண்டரி. இப்போ இந்த க்ரீன் ஒயர் பார்க்குறோம், 550 ஓம் வருது. இப்போ இதுதான் ப்ரைமரி. இப்போ இதில் தான் நம்ம ஏசி கொடுக்கணும். இது வந்து secondary. AC main wire, AC main வயரை இந்த ப்ரைமரியில் கொடுத்து இங்கே ஸ்லீவ்லாம் யூஸ் பண்ணி இதை டை வச்சு கட்டி வச்சிட்டோம். ஏன்னா இந்த பக்கம் வந்து ஏசி வரும், இங்கே தான் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இது எல்லாத்தையும் சேஃபாக இந்த மாதிரி வச்சிடறோம். இப்போ இந்த செகண்டரி வருது, அந்த செகண்டரி வர்றதை வந்து ஆம்பிளிஃபையரில் கனெக்ஷன் கொடுக்கணும். ஆம்பிளிஃபையருக்கு இந்த ஹீட் சிங்க் பிளேட்டு, இந்த ஹீட் சிங்க் பிளேட்டை இந்த ஐசிக்கு உள்புறமாக அப்படியே வச்சு இதற்கு மேலே இந்த பிளேட்டை வச்சு இந்த ஸ்க்ரூ டைட் பண்ணிடணும். ஹீட் சிங்க் டைட் பண்ணிட்டோம். அடுத்து இதை வந்து இந்த போர்டில் இந்த ஆம்பிளிஃபையர் அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அந்த டிரான்ஸ்ஃபார்மர் செகண்டரியை இந்த ஆம்பிளிஃபையர் இந்த இடத்துல பவர் இன்புட்டாக இதை இங்கே கொடுத்துடலாம். ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சாக்கெட், இந்த 4-வே டெர்மினல், இந்த ஸ்பீக்கரை வந்து இங்கே இந்த இடத்துல மாட்டி வச்சுக்கிட்டோம்னா நம்ம இதிலிருந்து ஸ்பீக்கர் வந்து வெளியில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸ்பீக்கர் டெர்மினல் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி 4 இதுலேயும் இப்போ நம்ம கனெக்ஷன் தரணும். இதில் இந்த ஆம்பிளிஃபையர் போர்டில் பார்த்தோம்னா இப்போ இந்த 4 ஒயர் வருது. இதில் வந்து ஒரு 2 லெஃப்ட் சேனலுக்கு, 2 ரைட் சேனலுக்கு. இப்போ இதில் வந்து 2 வந்து கிரவுண்டு, இந்த 2 தான் சிக்னல். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த ட்ராக்கில் இப்போ இந்த கருப்பு ஒயர் வச்சுக்கிறது வந்து கிரவுண்டு, இந்த ட்ராக் அப்படியே இந்த பக்கம் வந்து இதில் வருது. இப்போ இந்த எல்லோ ஒயரும் அந்த கருப்பு வயர் இருக்குல்ல, இதுதான் கிரவுண்டு, இதுதான் நெகட்டிவ். இப்போ இந்த நெகட்டிவ்லேருந்து வரக்கூடிய இந்த ட்ராக்கில் பார்த்தா இது ஒரு எல்லோ வயர், இது ஒரு எல்லோ வயர், இந்த ரெண்டுமே கிரவுண்டு, இந்த ரெண்டும் ஸ்பீக்கர், ரெண்டு வயரும் கிரவுண்டு. இந்த ரெண்டு வயர் நம்ம கிரவுண்டு இங்கே கொடுக்க வேண்டியதில்லை, ஏதாவது ஒன்று கொடுத்தா போதும். அதனால் ஒன்று எடுத்துடலாம். அதில் ஒன்றை ரிமூவ் பண்ணிட்டோம். இந்த ஒரு கிரவுண்ட் வயர், இந்த ஒரு கிரவுண்ட் வயரை இப்போ இங்கே இந்த ரெண்டு பிளாக்லேயும் இதில் சால்டர் பண்ணிடலாம். இந்த ரெண்டு பிளாக் டைமில் இந்த yellow wire ground wire join பண்ணிட்டோம். மிச்சம் இப்போ இந்த ரெண்டு வயரையும் இந்த எக்ஸ்ட்ரீம் அந்த எக்ஸ்ட்ரீம் ரெண்டுலேயும் நம்ம இப்போ சால்டர் ஸ்பீக்கர் வயர் கொடுத்துட்டோம். இப்போ இந்த கிரவுண்டு வந்து அப்புறம் கடைசியாக சால்டர் பண்ணிக்கலாம், இப்போதைக்கு இது தேவையில்லை. இது வந்து ஆடியோ இன்புட், இந்த இடத்துல இருந்து வரக்கூடிய இந்த மூணு ஆடியோ இன்புட், இதை வந்து வால்யூம் கண்ட்ரோலுக்கு போகணும். இது வால்யூம் கண்ட்ரோல் இந்த மாதிரி 100 KB 47K use பண்ணலாம், 100K use பண்ணலாம். இப்போ இது வந்து டூவல் கண்ட்ரோல். இப்போ ரெண்டு இருக்கும், இங்கே பக்கம் மூணு அந்த பக்கம் மூணு இருக்கும். ஒன்று லெஃப்ட் சேனல், ஒன்று ரைட் சேனல். ஸோ இந்த வால்யூம் கண்ட்ரோலுக்கு இந்த ஆம்பிளிஃபையர்லேருந்து வரக்கூடிய இந்த வயர் இங்கே வரணும். ஸோ இந்த ஆம்பிளிஃபையர் இந்த வால்யூம் கண்ட்ரோலை வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம வந்து வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக இப்போ இந்த இடத்துல இப்படி இருந்ததுன்னா நம்ம வால்யூம் கூட்டி குறைக்க முடியும். இப்போ இந்த வால்யூம் கண்ட்ரோலை இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு பழைய டிரான்ஸ்ஃபார்மர் லெக்கில் உள்ள அந்த அந்த இதை எடுத்துக்கிறோம். இப்போ இதில் வந்து வால்யூம் கண்ட்ரோல் இங்கே மாட்டிட்டோம்னா இதை இங்கே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். வால்யூம் கண்ட்ரோல் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த சென்டர் டாப், இந்த சென்டரில் உள்ள இந்த ரெண்டுமே ஆம்பிளிஃபையருக்கு போகணும். இந்த ரெண்டுமே வந்து கிரவுண்ட் ஆகணும். இப்போ இந்த ரெண்டும் இந்த ஆம்பிளிஃபையரில் இங்கே கிரவுண்ட் ஆகுதுனாக்கா இப்போ இந்த ஒயிட் ஒயர் இருக்குல்ல, இந்த ஒயிட் ஒயர் வந்து கிரவுண்ட் ஆகுது. இந்த ஒயிட் ஒயரில் அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த கிரவுண்டுக்கு போகும். ஸோ இந்த கருப்பு ஒயர்லேருந்து இந்த ட்ராக் அப்படியே வந்து இந்த ஐசி வழியாக வந்து இங்கே வந்து வரும். இப்போ இந்த ஒயிட்டு தான் கிரவுண்டு. இதுவும் இதுவும் அடுத்த இந்த வால்யூம் உள்ள சென்டர் டாப்புக்கு வரணும். இப்போ இந்த ஒயிட்டை வந்து கிரவுண்ட் பண்ணிடலாம். இந்த ரெண்டையும் அடுத்த எண்டு கொடுத்துடலாம். இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த ஒயிட் ஒயரை இந்த ரைட் சைடு எண்டில் ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கிற இடத்துல இதில் வந்து சால்டர் பண்ணிடுறோம். சால்டர் பண்ணிட்டோம். இப்போ இந்த மிச்ச ரெண்டு ஒயரையும் இந்த சென்டரில், இந்த கண்ட்ரோலுடைய இந்த சென்டரில் ரெண்டுலையும் இந்த ரெண்டையும் சால்டர் பண்ணிடலாம். இந்த வால்யூம் கண்ட்ரோலுடைய சென்டரில் இந்த ப்ளூவும் அந்த கிரே கலர் ரெண்டு ஒயரையும் சால்டர் பண்ணிட்டோம். இப்போ இந்த மூணு ஒயரும் இது இங்கேருந்து ஆம்பிளிஃபையருக்கு போகுது. இப்போ வால்யூம் கண்ட்ரோல் கனெக்ஷன் முடிச்சிட்டோம். இந்த கண்டிஷனில் இந்த ஆம்பிளிஃபையர் ஒர்க் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம ஏசி கொடுத்து ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இப்போ அந்த மெயின்ஸ் கார்டு எடுத்து ஏசி தரேன்.
ஒர்க் ஆகுது. இது ஒரு சேனல், அது ஒரு சேனல். ஸோ ரெண்டு சேனல் ஒர்க் ஆகுது. இப்போ இதில் வந்து நாம் டச் பண்ணோன்னே இந்த சர்ன்னு எர்த்து சவுண்டு வருது. இந்த எர்த்து சவுண்டு வர்றதுக்கு தான் இந்த பிளாக் ஒயர் இருக்குல்ல, அந்த பிளாக் ஒயர் எர்த்து கொடுத்துருக்காங்கல்ல, இதை வந்து இந்த கண்ட்ரோலில் மேலே வந்து சால்டர் பண்ணிட்டோம்னா இந்த இது நின்றும். ஆம்பிளிஃபையர் செக் பண்ணிட்டோம். இந்த எர்த்து ஒயரை வந்து இந்த எர்த்து இங்கே கொடுத்துட்டோம். அதனால் இப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி தொட்டோம்னா ஒன்றும் வராது, கிளியராக இருக்கும். இங்கே மட்டும் தொட்டோம்னா நமக்கு வந்து சவுண்டு வரும். இப்போ வால்யூம் கம்ப்ளீட்டாக குறைச்சிட்டோம்னா வராது. இப்போ வால்யூம் குறைச்சிட்டா அந்த இங்கே FM module கொடுத்துட்டு அதிலிருந்து நம்ம இதுக்கு ஆடியோ இன்புட் கொண்டு வந்து கொடுக்கணும். அந்த FM மாடியூலுக்கு நம்ம வந்து Power Supply கொடுக்கணும். FM module எல்லாமே வந்து 5 வோல்ட்டில் தான் ஒர்க் பண்ணும். இங்கே நமக்கு இருக்கிறது 12 வோல்ட்டு. இந்த 12 வோல்ட் வந்து 5 வோல்ட் கன்வெர்ட் பண்ணி அதுக்கு எடுக்கணும். இப்போ அந்த இது பண்ண போகிறோம். இந்த FM மாடியூலை இங்கே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ இந்த ஜாக்கிலேருந்து நமக்கு ப்ளஸ் மைனஸ் 2 வயர், அது வந்து 5 வோல்ட் கொடுக்கணும். இப்போ இங்கே உள்ளது வந்து நமக்கு லெஃப்ட் ரைட்டு ஆடியோ அவுட்புட்டு, இதிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த வால்யூம் கண்ட்ரோலுக்கு இங்கே வந்து சால்டர் பண்ணணும். முதல்ல வயர் சால்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பவர் சப்ளைக்கு இந்த ரெட்டு வந்து +5 வோல்ட்டு, இந்த ப்ரௌன் வந்து கிரவுண்டு, இது பவர் சப்ளைக்கு. இது ஆடியோவுக்கு லெஃப்ட் ரைட் 2 வயர் மட்டும் எடுத்துருக்கோம். இந்த நடுவில் உள்ள கிரவுண்டு எடுக்கலை. இப்போ இதை நம்ம வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஆடியோவை இதில் இன்புட்டாக கொடுத்துடலாம். இந்த மாடியூலை இங்கே ஒரு கிளாம்ப் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது வந்து லெஃப்ட் ரைட் சேனல். இது ரெண்டையும் இங்கே நம்ம இந்த வால்யூம் கண்ட்ரோலில் இந்த லெஃப்ட் கார்னர் ரெண்டு நாப் இருக்குல்ல, அதில் கொடுத்துடலாம். இப்போ எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டோம். இந்த +5 வோல்ட் மட்டும் இதுக்கு நம்ம இப்போ கொடுக்கணும். அந்த +5 வோல்ட் கொடுக்கறதுக்கு நம்ம சீரிஸ் ரெகுலேட்டர் 7805 IC பயன்படுத்த போகிறோம். இது 7805 ரெகுலேட்டர் IC. அதுக்கு ஒரு ஹீட் சிங்க் ஒன்று பண்ணிக்கிறோம். இப்போ இதில் வந்து இதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணணும். ரெகுலேட்டர் ஐசி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த ரெகுலேட்டர் ஐசி எப்படி ஒர்க் பண்ணும் அப்படின்னா வந்து first pin, second pin, third pin. இந்த ஃபஸ்ட்டு பின்னுக்கு இங்கேருந்து நாம் ஏற்கனவே ஆம்பிளிஃபையர் போர்டில் உள்ள 12 வோல்ட் பாசிட்டிவ் கொடுப்போம். இந்த ஃபஸ்ட்டு பின்னுக்கு 12 வோல்ட் பாசிட்டிவ். இந்த கிரவுண்டு இங்கே இருக்கக்கூடிய கிரவுண்டை கொண்டு வந்து இந்த சென்டர் பின்னில் கொடுத்துருவோம். இந்த சென்டர் பின்னை அப்படியே வெளியில் எடுத்துருவோம். இது வந்து இங்கே உள்ள நெகட்டிவ், இங்கே உள்ள நெகட்டிவ். இப்போ இந்த தேர்டு பின் இருக்குல்ல, இது வந்து நமக்கு இந்த இடத்துல வந்து +5 வோல்ட் அவுட்புட் கொடுக்கும். இது ஃபஸ்ட்டு பின்னு, இது தேர்டு பின்னு, இது வந்து செகண்ட். இந்த முதல் பின்னுக்கு ஒரு வயரு சால்டர் பண்ணிவிட்டு போட்டுக்கிறோம்.
இந்த வயரை இந்த ஆம்பிளிஃபயரில் உள்ள ப்ளஸ்ஸுக்கு கொடுக்கணும். கருப்பு வயர் ஜாயின் பண்ணியிருக்கிற இடம் மைனஸு, இந்த பக்கம் உள்ள ப்ளஸ்ஸு. இந்த ப்ளஸ்ஸில் இந்த இன்புட் வோல்டேஜை கொடுக்கணும் இங்கே. ஏன்னா இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஏசி ஆன் பண்ணோம்னா இங்கே வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வரக்கூடிய வோல்டேஜ் ஸ்மூத்தாகி இந்த இடத்துல இருக்கும். ஃபஸ்ட்டு பின்னுக்கு பாசிட்டிவ் வோல்டேஜ் கொடுத்துட்டோம். அந்த சென்டர் பின்னுக்கு நெகட்டிவ் வோல்டேஜ், அதாவது கிரவுண்டு கொடுக்கணும். இந்த கிரவுண்டில் வந்து சென்டரில் கொடுத்துட்டோம். இதே சென்டரில் இந்த பவர், இந்த FM யூனிட்லேருந்து வரக்கூடிய இந்த ப்ரௌன் ஒயரையும் இந்த சென்டரில் தான் கொடுக்கணும். அதனால் இந்த ஒரே சிலிவுலேயே ரெண்டையுமே கொடுத்துட்றோம். இது வந்து பாசிட்டிவ் வயரு. இந்த பாசிட்டிவ் வயரை இந்த மூணாவது பின்னில் கொடுத்துடலாம். இப்போ நாம் பவர் ஆன் பண்ணுறோம். பவர் ஆன் பண்ணால் அங்கே அந்த FM வந்தாச்சு.
Bluetooth mode.
Bluetooth mount ஆகிடுச்சு. ப்ளூடூத் வந்து இப்போ கனெக்ட் ஆகிடுச்சு.
திருமறை குரான் நெடுகிலும் நாம் பார்க்கலாம். உலக வாழ்க்கை வீணானது, உலக வாழ்க்கை விளையாட்டானது, உலக வாழ்க்கை ஏமாற்றி விடக்கூடியது, உலக வாழ்க்கை கவர்ச்சிகரமானது.
இந்த மாதிரி ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி நமக்கு தேவையான அந்த சொற்பொழிவுகளை நம்ம கேட்டுக்கலாம்.
வாழ்க்கைதான் இந்த உலக வாழ்க்கை என்பது குறையுடைய செத்த ஆட்டை விட கீழ்நிலையில் இருக்கிறது. இந்த உலக வாழ்க்கை கொசுவின் இறக்கைக்கு கூட சமமாகாது என்றெல்லாம் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் உலக வாழ்க்கையின் யதார்த்தங்களை மக்களுக்கு புரிய வைக்கிறார்கள்.
ப்ளூடூத் ஸ்பீக்கர் நம்மளாம் அசம்பிள் பண்ணியிருக்கோம். நல்ல வால்யூம் இருக்கும். இந்த குவாலிட்டி, இந்த ஐசி வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும். வந்து FM கேட்குறவங்க இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டனான்னு போட்டிருக்கும். இந்த இடத்துல ANT ஆண்டனான்னு போட்டிருக்கும். இதுலேருந்து ஒரு வயர் பற்ற வச்சு நீளமாக எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அது வந்து ஆண்டனா ஒர்க் பண்ணும். FM வந்து தெளிவாக இருக்கும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். வாழ்த்துக்கள்.